Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. இங்கே பாருங்க, இதுக்காக நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேணாம். எனக்கு இந்த விஷயம் ஹேட் ஆகலை, நான் கஷ்டமும் படலை. எதுக்காக தேவையில்லாமல் ரியாக்ட் பண்ணுறீங்க? நான் எப்பவும் போல தான் இருக்கேன். நான் ஃபஸ்ட்டே இதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறதே உங்கள் அம்மா ப்ரொடெக்ட் பண்ண தானே? ஸோ ப்ராப்ளம் சால்வ் ஆகிற வரைக்கும் நான் இங்கே தானே இருக்கணும். அதுக்கப்புறம் டாட்டா பாய் பாய் தான். நான் இதை நினச்சி வேதனைப்படுவேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, நிச்சயமாக அந்த மாதிரி நடக்காது. In fact I am very practical and டீல்டா அது டீல் தானே. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு, இன்னும் ஒன் மந்த்தில் கண்டிப்பாக நான் என் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அண்ட் நீங்களும் உங்கள் அதாவை மேரேஜ் பண்ணிக்கலாம். இல்லை ரோஷினி, அமன் ஸ்டைலிஷ் வந்துக்காரு. உன் ட்ரெஸ்ஸுக்கான அளவு எடுக்கணும் வா. அமன் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபாஸ்ட்டாக வா. அவளை என்றைக்குமே என் ஒய்ஃபாக நான் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன். ஜஸ்ட் ஒன் மந்த் ஆமா, அதுக்கப்புறம் எனக்கும் ரோஷினிக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. I promise. Hello hello Roshini, இது என்னடி புது நம்பர் ஆகுது? ரோஷினி, நீ அங்கே அழுத்துட்டிக்கியா? வரா வரா, வெறும் கான்ட்ராக்டுக்காக தான் மேரேஜ் பண்ணன்னு அவட வாயாலேயே சொல்லிட்டாரு. என்னடி சொல்ற? எனக்கு புரியல. ஜஸ்ட் கான்ட்ராக்டுக்காகவா உன்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு? ரோஷினி ரோஷினி, இவர் மாதிரி ஆளுக்காக உன் கண்ணீரை வேஸ்ட் பண்ணாத. நான் என்னமோ உன் ஹஸ்பண்ட் மத்தாக்களை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆயிப்பான்னு நினச்சேன். அவட அம்மாவை காப்பாற்ற தான் உன்னை யூஸ் பண்ணிக்கான்னு இப்போ நீ சொல்லி தானே புரியுது. என்ன மனுஷன் அந்த ஆளு. அவரை திட்டுறதால என்ன ஆக போகுது? அப்படின்னு பார்த்தா நானும் தான் செக் வாங்கினேன். செக் தாரன்னு சொன்னீங்களே, மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் செக். நீ சொன்னது கரெக்ட் தாண்டி. அம்மா பேச்சை கேட்டு எம்எல்ஏ ஃபங்க்ஷனில் நான் டான்ஸ் அடிக்கக்கூடாது. அன்னையிலேருந்து தான் என் இமேஜே கெட்டு போச்சு. இதுக்கப்புறம் நான் எவ்வளோ எடுத்து சொன்னாலும் அவட்ட பார்வைக்கு என்னைக்கும் கெட்டவளாக தான் தெரிவேன். ஏய், நீ அந்த மனுஷன் கண்ணுக்கு நல்லவளா இருந்தா என்ன, கெட்டவளா இருந்தா என்ன? நீ ஏன் அதை பற்றி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அந்த ஆள் உன்னை பற்றி என்ன வேணாலும் நினச்சிக்கட்டும். How doesn't matter. நீ சொல்கிற மாதிரி இதை எனக்கு அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. எனக்கு அவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னடி சொல்கிற? ஒருவேளை நீ அவரை லவ் பண்ணுறியா என்ன? அதெல்லாம் எதுவும் இல்லை. நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னால் நீ ஏன் உடனே இப்படிலாம் கேட்குற?
லவ் பண்ணுறதுக்கு எனக்கு நாளை கிடைக்க மாட்டாங்க. எப்படி கல் நெஞ்சுக்காராலையா நான் லவ் பண்ணுவேன்? ரோஷினி, எனக்கு என்னமோ உனக்கு ஆல்ரெடி அவர் மேலே மனசில் ஃபீலிங் வந்த மாதிரி இருக்கியா? ஃபரா ஃபரா அதை எப்படி நான் அவரை மனசில் நினைக்கிறேனா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும்? அதுக்கு சிரமமே பட வேணாம். அவரை பற்றி நினைப்பு உன் மனசில் வந்துருச்சுன்னு வை, உன் காதை சுற்றி மியூசிக் ரிங் ஆரம்பிட ஆரம்பிச்சிடும். அந்த கோரஸோட எல்லாமே உனக்கு ஸ்லோ மோஷனில் தெரியும். ஹா ஹலோ ரோஷினி, ஃபரா சொல்கிறது கரெக்ட் தான். எனக்கு அந்த கல் நெஞ்சக்காரர் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கிறதெல்லாம் கரெக்டே இல்லை. என்ன ஆனாலும் சரி, அவனோட கண்ணு க்யூட்டாகுன்னா நான் இனி அவனோட கண்ணை பார்க்கவே மாட்டேன். கண்டிப்பாக பார்க்க மாட்டேன். Hello hello hi hi. ம் என் கலர்ஸை கொண்டு வந்தீங்க? டாங்கி ஃப்ரம் சம்வேர். பார்ட்டிஸில் பிளாக் கலர் சூட்டை மட்டும் தான் போட்டுக்குவாங்க. அது தெரிஞ்சும் எதுக்காக இவ்வளோ கலர்ஸ் ஆப்ஷனை கொண்டு வர தெரியலையே. ஒருவேளை பிங்குக்கு பதிலாக ப்ளூ இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். நான் இந்த தடவை ப்ளூ போடலான்னு நினைக்கிறேன். ம் பிளாக் கலருக்கு பதிலாக ப்ளூவா? யார் அமன் எப்படி நான் பேசுறது? ரோஷினிக்கு என்ன கலர்ப்பா? ஆமா பாட்டி, இது அப்புறமா பேசிக்கலாம். ஓ சாரி. ஆமா, உன் கண்ணுக்கு என்னாச்சு? என் கண்ணுக்கு என்னாச்சு? ஒன்றும் இல்லையே. இல்லை, வீங்கி போன மாதிரி தெரியுது. எல்லாத்த கண்ணு உங்களை மாதிரி க்யூட்டா? ஷடப் ரோஷினி, செத்தாலும் சாவு, ஆனால் அவருக்கு கண்ணு மட்டும் க்யூட்டா இருக்குன்னு சொல்லிடாத. அப்புறம் அவருடைய க்யூட்டான கண்ணு பார்க்கவே பார்க்காது, பார்க்கவே மாட்டேன். I okay? அது எஸ், I am okay. எனக்கு என்ன வந்தது? ஏன் ரொம்ப வியர்டாக பிஹேவ் பண்ணுறீங்க? நான் உங்கள் வீடு பார்த்துட்டீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் என் வீடு அளவுக்கு இல்லை. ரியலி? ஆ, என் வீடு தான் எனக்கு பிடிக்கும். மேலேருந்து தண்ணி விழும், மேலேருந்து சுண்ணாம்பு விழ சொல்ல ஏன் லக்னோவிலேருந்து பனி விழுற மாதிரியே இருக்கும். என் வீட்டில் மேகங்களும் இருக்குது, நிறைய பறவையும் இருக்கும். உங்கள் வீட்டில் அதெல்லாம் தெரியறதில்ல. பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆ, ஆனால் நீங்கள் எதுக்காக அழுதுட்டு இருந்தீங்க? நான் நான் ஏன் அழ போகிறேன்? நான் ஒன்றும் அழலையே. நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன்னா அதான் என் கண்ணு வீழ்ந்த மாதிரி இருக்கு. மற்றபடி நான் ஒன்றும் அழலை. வானத்து மேகங்களும் பறவைகளும் வரட்டும்.
நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது கண்ணோரமா இரு கண்ணு பெண்கள் ஏனோ நாளனே என் கண்ணாருமா கண்டாங்கிட நான் நினைச்சேனே. கண்ணீரில் ஒரு மை போலவே உன்னோடு சேர துடிச்சேனே. மனசுல பூங்காத்து நீ வாகோ திசையில் வீசும் போது மகனு ஒரு தேசம் அது இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம். கண்ணான கண்ணான என் மேல என் மேல தீயா எரிஞ்சு புட்ட. சொல்லாத சொல்லாத உன் நெஞ்சில் ஏதோ கனவர புரிஞ்சு புட்ட. இந்த பாட்டுனா எனக்கு கொஞ்சம் இஷ்டம். இனிமே இந்த சாங்கை நீ கேட்கவே பிடிக்காது என்ன காய்ஸ்? What? அவரை பற்றி நினைப்பு உன் மனசுல வந்துருச்சுன்னு வை, உன் காதை சுற்றி மியூசிக் ரிங்காரமிட ஆரம்பிச்சிடும். அந்த கோரஸோட எல்லாமே உனக்கு ஸ்லோ மோஷனில் தெரியும். இல்லை இல்லை, எதுவுமே இல்லை இல்லை. அது சரி, எனக்கு ரொம்ப வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறீங்களே. இல்லை இல்லை, நான் உங்களை பார்க்க மாட்டேன். எதுக்கு? ப்ளீஸ் ப்ளீஸ் அதை மட்டும் கேட்காதீங்க, என்னை மேலே தூக்கி விடுங்க. நீங்கள் கண்ணை ஓப்பன் பண்ணி என்னை பார்த்து கேட்டால் மட்டும் நான் தூக்கி விடுவேன். நான் கண்ணெல்லாம் திறக்க மாட்டேன், என்னை ப்ளீஸ் தூக்குங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆமாம். இல்லை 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 இல்லை. இல்லை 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 இல்லை. ரோஷினி, என்னாச்சு? என்னால் தேஞ்ச நைட் பிஸ்கட்டையும் பார்க்க முடியும், அப்புறம் போன பிக்சரை கூட பார்க்க முடியும். ஆனால் உனக்கு க்யூட்டான ஹைஸை மட்டும் நான் பார்க்கவே மாட்டேன். இல்லை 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 இல்லை. யார் அவ? சரியான லூசு பொண்ணாயிக்காளே. ம், இன்னைக்கு ஈவினிங் என்ன மெனு ரெடி பண்ண போறீங்க? ஆலு பூரி, பட்டாணி குர்மா, ப்ரோக்கலி, அப்புறம் குலாப் ஜாமுன், அப்புறம் கேரட் அல்வா. ஆமாம்மா, கேரட் அல்வா செய்யாமல் இருக்கலாமா? இன்னைக்கு அஃப்தாப் வராரே, நான் செய்யட்டுமா? நான் ரொம்ப நல்லா கேரட் அல்வா செய்வேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் செய்ய வேண்டியது தானே. அண்ணி, ஆமா.
ஆ அம்மா, ஒன் செகண்ட். நீ என்ன அம்மான்னு கூப்பிடக்கூடாது. நான் என்றைக்குமே உனக்கு அம்மாவாக முடியாது. ஆ அம்மா, ஓகே ஓகே, நான் இனி அம்மான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் சாரின்னு சொல்லலாம்ல ப்ளீஸ்? இங்கே பாருங்க, எனக்கு தெரியும் நான் நிறைய தப்பு பண்ணிக்கேன். என்னால் உங்கள் மனசு வருத்தப்படுதுன்னு தெரியும். ஸ்பெஷலி அன்னைக்கு ரிசப்ஷனில் ஏற்பட்ட ப்ராப்ளமால் அதனால் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. ஏய், டான்ஸ் ஆடுறவ இவர்கிட்ட வயசுடா. ஆல்ரெடி இப்போ பெரிய டான்ஸ் வந்து கேள்விப்பட்டீங்க. But I am really sorry. இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சது நான் நிச்சயம் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை எனக்கு சான்ஸ் தந்தால் நல்லா இருக்கும்மா. சாரி, அது நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறதால நான் உங்களை அம்மான்னு சொல்லிட்டேன். உங்களை தான் என்னைக்கும் நம்ப முடியும், வெளியாளுங்களே இல்லை. நீ என்னைக்கும் என் மருமகளும் இல்லை, மருமகளாக ஆகவும் முடியாது. அதோட நீ இந்த இன்னசென்ட் மாதிரியே ஆக்டிங் பண்ணிட்டீங்கல்ல, இதை அம்மன் கிட்ட வச்சுக்கோ, இல்லைன்னா அம்மா கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத. உன்ன மாதிரி பொண்ணுங்களை பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் உன் அம்மா மாதிரி பொம்பளைங்களாம் பொண்ணுங்களை எப்படி வளர்ப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்ன மாதிரி பொண்ணுங்களாம் இந்த வீட்டில் இல்லை, இந்த ஃபேமிலியில் இந்த கெஸ்ட்டுக்கு முன்னால் கூட வந்து நிற்க டிசர்வ் இல்லாதவங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ. நான் உன்னோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நான் இந்த வீட்டோட நட்பும் வச்சுக்க வேணாம், உறவும் வச்சுக்க வேணாம். நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். நான் இந்த வீட்டுக்குள்ளே வர சொல்லி எக்ஸ்பைரி டேட்டோட தானே வந்திருக்கேன். எனக்கு எவ்வளோ வேலை இருக்குன்னு எனக்கே தெரியும். நான் இங்கே இருக்க போகிற கொஞ்ச நாள் ஆகுது. என் அம்மா சும்மா இருந்தாங்கன்னா நான் இப்போவே உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்டிடுவேன். ஒன் மந்த் உன்னை இங்கே இருக்க வச்சு நான் எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்? உங்கள் பையனுக்காகத்தான். ஏன்னா நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா அவர் ரொம்ப கவலைப்படுறாரு. நீங்கள் என்னை இவ்வளோ நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க, இனி ஒரே ஒரு மாதம் தானே, ப்ளீஸ். நீ நிஜமாவே அவனை பற்றி கவலைப்படுறவளா இருந்தீன்னா இந்த நேரத்துக்கு நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டுக்கணும். ஆனால் அவளே சீக்கிரமா நீ இந்த வீட்டை விட்டு போக மாட்டியே. அம்மா எப்படியோ அதே மாதிரி பொண்ணு. அங்கேயே நிற்கட்டும். இது துரோகமா இல்லை உண்மையிலே நீங்கள் என்ன சண்டா? உண்மையிலே நீங்கள் யாரு ரோஷினி? சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா. என்னாச்சு? ஏன் சித்தப்பா அழுறீங்க? இல்லை, டோட்டல் ரபிஷ். நான் அழுறதா யார் சொன்னா? சித்தப்பா, உங்ககிட்ட டைம் இருக்கா? உங்ககிட்ட நான் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்லணும். ம், உட்காரு. சொல்லுங்க மிஸ்டர் குட்டி. சித்தப்பா, ஒன்று தெரியுமா? என் ஸ்கூலில் ஒரு பாய் என் ஐஸ்கிரீமை திருடிட்டான். அவனை நான் எப்போல்லாம் பார்க்கணும் அப்போல்லாம் எனக்கு கோவம் கோவமாக வரும். அதுக்கு இல்லை, சித்தி பாட்டியோட ஐஸ்கிரீமை திருடிட்டாங்களா என்ன? இல்லையே. எதுக்கு சித்தி பாட்டி எப்பவுமே திட்டிக்கிட்டே இருக்காங்க? ரோஷினி சித்தி ரொம்ப நல்லவங்க சித்தப்பா. அவங்கள இப்படி அழ வைக்கிறாங்க? சித்தப்பா சித்தி அழும்போது எனக்கு அழுகையாக வருது. நீங்கள் ஜின் தானே? நீங்கள் மேஜிக் பண்ணி சித்தியும் பாட்டியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிறீங்களே. மனுஷங்க கிட்ட வேலை செய்கிற மேஜிக் மனசுக்கிட்ட வேலை செய்யாது. எதுக்கும் கவலைப்படாம இரு, எல்லாம் சரியாயிடும். சித்தப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டில் எங்கே சோஃபா சேர்ஸ் எல்லாம் விட்டுட்டு கீழே உட்காந்துட்டு இருக்கீங்க? ஆக்சுவலாக அண்ணா மாப்பிள்ளை வீட்டில் இருந்து கால் பண்ணாங்க, அவங்க டின்னருக்கு வீட்டுக்கு வராங்களாம். ரோஷினி. ஆ ஆமாம்.